பொதுவாக இளைஞர்கள் எங்களுடைய கருத்து என்னன்னா, தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலும் ஒரு அஞ்சு டிகேட்ஸ் வரைக்கும் அஞ்சு டிகேட்ஸ் வரைக்குமே வந்து சினிமா பேக்ரவுண்டு உள்ள பிரமுகர்கள் தான் வந்து அரசியலை ஜொலிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கிட்ட
நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் வந்து அண்ணாதுரை ஐயாயிலிருந்து இப்போ உங்களுக்கும் சினிமா பேக்ரவுண்ட் இருக்குது. புதுசாக கட்சி தொடங்கியிருக்க தவெக தலைவர் அவருக்கும் வந்து சினிமா பேக்ரவுண்டு இருக்குது. அப்போது மக்கள் மத்தியில் பிரபலமான முகங்கள் தான் அரசியலை ஜொலிக்க முடியுமா?
அது கிடையாது. பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கோ ஐயா கருணாநிதி அவர்களுக்கோ திரைப்புகழ் வந்து உதவலை. இப்போ உங்கள் அண்ணன் முன்னாடி நிற்கிறவங்க, நீங்கள் தம்பி விஜயோ ஐயா விஜயகாந்தையோ எங்கள் அண்ணன் கமலஹாசனோடவோ எங்கள் அண்ணன் சரத்குமாரோடவோ இந்த அண்ணனை நீங்கள் ஒப்பிட முடியாது. ஏன்னா நான் வந்து திரையிலிருந்து வரலை. உங்கள் அண்ணன் ஒன்றரை வருஷம் சிறையிலிருந்தேன், வெளியில் வந்து இந்த திரை இந்த இயக்கத்தை தொடங்கினேன். ரெண்டாவது, நான் அறையிலிருந்து சிந்திச்சவன் இல்லை. என்னுடைய கோட்பாடுகளை அரசியல் சிந்தனைகளை எல்லாவற்றையும் சிறையிலிருந்து சிந்திச்சவன். ரெண்டாவது, இவர்களைப் போல நான் ரசிகர்களை சந்தித்ததில்லை. ரசிகர் இல்லை, நான் மக்களை சந்தித்தேன். புரியுதா? மக்களின் பிரச்சனைகளில் பிறந்தவன் நான். அதனால எனக்கு திரைப்புகழ் வந்து எனக்கு உதவலை. நடிப்பது மட்டுமே நாடால தகுதி என்று நினைப்பது தவறு. இப்போ இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா என் தம்பியே கூட பாட்டிலுக்கு பத்து ரூபாயின்னு பாடுறாரே ஒழிய நான் வந்தேன்னா அந்த சாராய கடையை மூடுவேன்னு சொல்லலை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், வந்தேன்னா மூடுறேன்டா டாஸ்மார்க்குன்றேன். ஏன் இவர்கள் சொல்ல மாட்டாங்கன்னா, ரெண்டு கோடி குடிகாரன் இருக்கான். அப்போ ரெண்டு கோடி பேர் ஓட்டு போட மாட்டான், தோத்துருவோம்னு நினைக்கிறான். இப்போ அண்ணன் என்ன சொல்கிறேன், எனக்கு குடிமக்கள் ஓட்டு தான் வேணுமே ஒழிய குடிக்கிற மக்களின் ஓட்டு வேணாம். நான் தோத்தா தோத்துட்டு போகிறேன், வந்தா மூடுவேண்டாங்கிறேன். உங்களுக்கு புரியுதா? மதுவை விற்று வருகிற வருமானம் குஷ்டரோகி கையில் இருக்க வெண்ணெய்க்கு சமம்னு பேரறிஞர் அண்ணா சொல்கிறாப்புல. ஆனால் ரெண்டு கட்சியும் மதுவை விற்று தான் வருவாய் ஈட்டி ஆட்சி நடத்துது. அப்போ எதிலிருந்து மாறுதல் எதுங்கிறது இருக்குல்ல. அப்போ நீங்கள் என்ன கோட்பாட்டை முன் வைக்கிறீங்களோ அதை வச்சு தான் நீங்கள் நிலைச்சி நிற்க முடியும். இப்போ எப்படின்னா, இப்போ நீங்கள் உங்கள் தந்தி தொலைக்காட்சி என்னை கூப்பிட்டுருக்கிறது ஒரு சோதனை எலி மாதிரி தான். எந்த முதல் நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிடும், ஆனால் ஒரு நடிகருக்கு கொடுக்குற புகழ் வெளிச்சத்தை எனக்கு தராது. ஆனால் என்னன்னா திரும்பி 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 தோத்த தோத்து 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 பார்த்தீங்கன்னா இந்தியாவில், இந்திய துணைக்கண்டத்தில், உலக வரலாற்றில் ஒரு அரசியல் கட்சி என்ன அளவுக்கு தோத்தது எவனும் இருக்க முடியாது. ஆனால் தோற்ற ஒரு ஒரு தோல்வி முகம் ஒரு இது ஏதாவது இருக்கா பற்றியில் திரும்ப திரும்ப உற்சாகமாக திரும்பி திரும்பி இலக்கை நோக்கி விரட்டிக்கிட்டே இருப்பேன். அதனால் நாலரை லட்சம் ஓட்டில் இருந்து பதினேழரை லட்சத்துக்கு ஆகி அப்புறம் முப்பத்த முப்பது லட்சம் ஆகி முப்பத்தாறு லட்சமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கிறேன்னா விரட்டிக்கிட்டே இருக்கேன். அவன் பார்க்குறவன் என்ன நினைப்பான்னா, ஏய் இந்த ஆள் நினச்சிருந்தா இது ப கோடிகளை பணத்தை வாங்கிட்டு சீட்டை வாங்கிட்டு போயிருக்கலாம்டா, ஆனால் சமரசம் செய்யலை இல்லைடா அப்படி. ஏன் இந்த மக்களுக்கு அந்த பிரச்சனைனா எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்துருக்கான். அதனால இவனை நம்பலாமா, இவனும் அதே மாதிரி தான் இருப்பானான்னு சந்தேகிப்பான். அப்போ அவனுக்கு நிலச்சி நிற்கணும். அதில் தான் உங்களுக்கு வெற்றி இருக்கு.
ஆனால் இந்த திரைப்புகழ் உங்களுடைய பின்னணி, இப்போ ஒரு பெரிய தலைவருடைய மகன் பெரிய கட்சியிலிருந்து பிரிஞ்சு வர்றதெல்லாம் எதுக்கு பயன்படும்னா தொடக்கத்துக்கு பயன்படும். ஆனால் எவ்வளவு தூரம் நீங்கள் தொடர்ந்து அந்த உறுதியோட போறீங்களோ அதில் தான் உங்கள் வளர்ச்சியும் வெற்றி இருக்குது. வெறும் திரைப்புகழ் இருக்கு அதனால எளிதாக வந்த அது ஒரு முகவரி அட்டை, வேணா ஆங்கில விசிட்டிங் கார்டு, ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்ரு அப்படி வேணா வச்சுக்கிறீங்க. ஆனால் அதுவே போதுமானதாக அமையாது.
நன்றி.
விளங்குதா? இப்போ எங்கள் அண்ணன் கமலஹாசன் அஞ்சு வயசில் வந்தாங்க நடிக்க, அறுபத்தஞ்சு வருஷம் நடிச்சிருக்காங்க. அவரை யாருக்காவது தெரியாதவங்க இருப்பாங்களா? என்னையே தெரியாதவங்க இருப்பாங்க, அவரை தெரியாதவங்க இருப்பாங்களா? ஆனால் அவர் ஏன் அவர் வந்து அண்ணன் அந்த அரசியலிருந்து பின்னடைய வந்துருச்சுன்னா, நின்று சண்டை செய்யணும். தோல்வியையும் வெற்றியையும் சமமாக கருதுகிறவன் தான் வீரனாக இருக்க முடியும். திரைப்புகழுங்கிறது நுழையிறதுக்கு சரியாக இருக்கும். ஆனால் நிலைத்து நிற்கிறதுக்கு நீங்கள் முன்வைக்கிற கோட்பாடு, அதை செயல்படுத்துறதுக்கு காட்டுகிற உழைப்பு, முனைப்பு, அதில் கொள்கை கொண்ட கொள்கையில் இருக்கிற பிடிவாதம், தீவிரவாதம், அதை வச்சு தான் வெற்றி அடைய முடியும்.